கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நான் ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். அப்போஸ்தலர் நடபடிக்கைகள் புஸ்தகம் எட்டாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனத்தை வாசிக்கிறேன்.
பின்பு கர்த்தருடைய தூதன் பிலிப்பை நோக்கி, நீ எழுந்து தெற்கு முகமாய் எருசலேமிலிருந்து காசா பட்டணத்துக்கு போகிற வனாந்தர மார்க்கமாய் போ என்றார்.
ஒரு அருமையான ஒரு சம்பவம் என்னன்னு கேட்டீங்கன்னா, கந்தாகைக்கு பொக்கிஷ மந்திரி, கந்தாகைக்கு பொக்கிஷ மந்திரி ஒருவர் வருஷா வருஷம் எருசலேம் தேவாலயத்திற்கு வந்து கர்த்தரை தொழுது கொண்டு, தான் புறஜாதியான மனுஷன் என்பதனால் அந்த ஆலயத்திற்குள் அவரால் போக முடியாமல் வெளியே இருந்து கர்த்தருக்கு செய்ய வேண்டிய எல்லா உபகாரங்களையும் செய்துவிட்டு திரும்பி போகும்பொழுது துக்கத்தோடு போவாராம். எல்லாரும் மகிழ்ச்சியா இருக்கிற இந்த காலகட்டத்தில் நான் உள்ளே போக முடியாமல் துக்கத்தோடு இருக்கிறேங்கிற ஒரு வருத்தத்தோடு தான் போவாராம். இப்படி வருஷா வருஷம் போக்குவரத்தாக இருக்கும் பொழுது ஒரு நாள் கர்த்தர் தம்முடைய தூதனை அனுப்பி பிலிப்பு என்கிற ஒரு சுவிசேஷகனை பார்த்து, நீ எழுந்து வனாந்திர மார்க்கமாய் போய் என்று சொல்றார். இந்த பிலிப்பு யாருன்னா, பந்தி விசாரணை செய்வதற்காக தெரிந்து கொள்ளப்பட்ட ஏழு பேரில் ஒருவர். பந்தி விசாரணை செய்வதற்காக தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு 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 ஊழியக்காரன், ஒரு மனுஷன். இவருக்கு ஒரு சுவிசேஷ பாரம், ஒரு சுவிசேஷத்தை குறித்த ஒரு அழுத்தம் இருந்ததுனால தான் அவர் சமாரியா பட்டணத்திலே குறித்து போய், சமாரியா பட்டணத்துக்கு போய் அங்கே இயேசு கிறிஸ்துவை குறித்தும் தேவனுடைய ராஜ்யத்தை குறித்தும் அவன் பலமாய் பேசுகிறான். அந்த பலமாய் பேசும் பொழுது அநேகர் இருந்த அசுத்தாவிகள் புறப்பட்டு போய்விட்டது. அந்த பட்டணத்தில் மிகுந்த ஆறுதல் உண்டாயிற்று என்று வேதம் சொல்லுகிறது. பிரியமான தேவஜனமே, இயேசு கிறிஸ்து உயிரோடு இருக்கிறார் என்கிற செய்தியை பேசும் பொழுது அநேகரில் இருக்கிற அசுத்தாவிகள் புறப்பட்டு வெளியே போகிறது. அந்த பட்டணத்தில் மிகுந்த ஆறுதல் உண்டாயிற்று, இளைப்பாறுதல் உண்டாயிற்று. இன்றைக்கு ஆறுதல் இல்லாமல், இளைப்பாறுதல் இல்லாமல் தவிக்கிற மக்களுக்கு மத்தியிலே போய் சொல்ல வேண்டிய ஒரு வார்த்தை, இயேசு உயிரோடு இருக்கிறார், இயேசு உயிரோடு இருக்கிறார். இதைத்தான் பிலிப்பு சமாரியா பட்டணத்தில் பேசுகிறார், இயேசு உயிரோடு இருக்கிறார் என்று. அதை கேட்டு விசுவாசித்த மக்கள் மிகுந்த ஆறுதல் அடைந்தார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. வாழ்க்கை என்றால் ஒரு ஆறுதல் இருக்கணும் இல்லையா? அநேகர் இந்த அசுத்தாவிகள் புறப்பட்டு, அப்ப அசுத்தாவி ஒரு மனுஷனுக்குள்ள இருந்தா ஆறுதலை உண்டாக்கவே உண்டாக்காது என்பதை நீங்கள் அறிந்து கொள்ளணும். அசுத்தாவிகள் ஒரு மனுஷனை ஆறுதலுக்குள் உள்ள உண்டா உண்டாக்காது, நடத்தாது. அது எப்பொழுதுமே துக்கத்தை உண்டாக்கும், வருத்தத்தை உண்டாக்கும், வேதனை உண்டாக்கும், மனக்கசப்பை உண்டாக்கும், பகையை உண்டாக்கும், பிரிவினை உண்டாக்கும், சந்தோஷத்தை எடுத்துவிடும், சமாதானத்தை எடுத்துவிடும். அப்படிதான் பிலிப்பு பட்டணத்தில் இருந்துச்சு, சமாரியா பட்டணத்தில் இருந்துச்சு. பிலிப்பு அந்த பட்டணத்தில் போய் இயேசு கிறிஸ்துவை குறித்தும் தேவ ராஜ்யத்தை குறித்தும் அவன் தெளிவாய் பேசினதினால அதை கேட்ட அநேகர் இருந்த அசுத்தாவிகள் புறப்பட்டு போச்சு, அநேகர் ஆறுதல் அடைந்தார்கள். நாம் ஜெபிப்போம். மகா பரிசுத்தமும் கிருபையும் இரக்கமும் நிறைந்த எங்கள் அன்பு பிதாவே, பிலிப்பு சாதாரண ஒரு பந்தி விசாரணை செய்கிறவன் தான். ஆனால் அவன் மேல இந்த ராஜரீக அபிஷேகத்தை வைத்து அவனை கொண்டு சுவிசேஷம் அறிவிக்க ஆண்டவரை முற்பட்ட அன்பு தெய்வமே, இதை கேட்ட அநேக இந்த அசுத்தாவிகள் புறப்பட்டு போனது போல ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் மாற்றம் உண்டாக தேவன் தம்முடைய பிள்ளைகளை கரத்தில் எடுத்து பயன்படுத்துவீராக, அக்கினி ஜுவாலையை மாற்றுவீராக. உயிர்த்தெழுதலை குறித்து பலமாய் பேசட்ட ஆண்டவரே, நீர் அப்படி சிறக்காய் ஸ்தோத்திரம். ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.